இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க்கு இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது திமிர்வாதக்காரனை நான்கு பேர் சுமந்து கொண்டு வந்தார்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்த வீட்டிற்கு முன்பதாக வந்தபோது அங்கே பெருந்திரள் கூட்டம் இருந்தபடியினாலே திமிர்வாதக்காரனை உள்ளே கொண்டு போகாத முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டதை அறிந்து அவர்கள் மேலே ஏறி ஓட்டை திறப்பாக்கி இயேசுவுக்கு முன்பதாக திமிர்வாதக்காரன் படுத்திருந்த படுக்கையை இறக்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டார். அவர்கள் விசுவாசத்தை பார்த்து திமிர்வாதக்காரனை பார்த்து, நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடவென்று சொன்னார். அவன் அற்புதங்களை பெற்று எழுந்து நடந்து சென்றான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒன்று கூடி ஜெபிக்கின்ற பொழுது இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர், மெய்யாகவே நாம் விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே சிலராய் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கண்டு அநேகருக்குள்ளே அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய விசுவாசம் உள்ள ஜெபத்தை கண்டு அநேகரை ரட்சிக்க போதுமானவராக இருக்கிறார். அநேகரை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆனால் நாம் விசுவாசத்தோடு கூட செயலாற்றுகின்ற பொழுது, நம்முடைய விசுவாசத்தை செயல்படுத்துகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே நீங்கள் சிலரை ஜெபத்திலே தூக்கி பிடிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். எப்படியாலும் சுகந்தார் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது ஜெபிக்கிற சிலராய் நீங்கள் காணப்படலாம். மெய்யாகவே உங்கள் விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கிறார். நீங்கள் யாருக்காக எதற்காக வேண்டிக் கொள்கிறீர்களோ அதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலத்த அற்புதங்களை செய்கிறார், பெரிய அதிசயங்களை செய்கிறார். நாம் நம்முடைய தேசத்திற்காக சிலராய் கூடி நாம் ஜெபிப்போம். தேசத்தில் ரட்சிக்கப்படாத ஜனங்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே என்று கேட்போம். ஆண்டவரே, ஒருவேளை பாவத்திலே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களை எழும்ப முடியாமல் இருக்கிற ஜனங்களை விடுவியும் என்று கேட்போம். உங்கள் ஜெபத்தை கேட்பார். தேசம் தேவனை அறிந்து கொள்ளும். அது மாத்திரமல்ல, அநேகர் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொருவரையும் உம்முடைய பிரசன்னம் பலமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். விசுவாசத்தோடு கூட அநேகருக்காய் ஜெபிக்கிற அந்த கிருபையை பெற்றவர்களாக பலமாய் காணப்பட ஆண்டவர் உதவி செய்வீராக. அதன் மூலமாய் பலத்த கிரியைகள், பெரிய அற்புதங்கள் நடக்கட்டும். எப்படி திமிர்வாதக்காரன் எழுந்து நடந்தானோ அதே வண்ணமாக கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.